இந்த 7ஆம் நம்பர் இடம் வந்து தோனிக்கு தான். இந்த இடம் வேற யாருக்கும் கிடையாது. இப்படிதாங்க பிசிசிஐ வந்து தோனியை கௌரவப்படுத்தும் விதமா ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பிசிசிஐ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தோனியோட jersey நம்பர் இருக்கு இல்லையா 7, இதை வந்து யாருமே யூஸ் பண்ணக்கூடாது, இந்த jersey நம்பரை நாங்க வந்து ரிட்டையர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி லெஜண்ட் கிரிக்கெட்டரான சச்சின் டெண்டுல்கரோட jersey நம்பரை தான் இந்த மாதிரி வந்து ரிட்டையர் பண்ணாங்க. அவரோட 10ஆம் நம்பர் jersey யை வந்து யாருமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர் பண்ணாங்க. இப்ப அதை தொடர்ந்து தோனிக்கும் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்கன்னா, தோனி வந்து அவரோட cricket வாழ்க்கையில பல சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு. அவருக்கு மரியாதை கொடுக்கும் விதமா உங்களோட இடத்த வேற யாருமே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை கௌரவப்படுத்தும் விதமா தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், அது என்னப்பா jersey ரிட்டையர்மெண்ட் ஒண்ணுமே புரியல அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து 1ல இருந்து 99 நம்பருக்குள்ள ஏதாவது ஒரு நம்பரை வந்து செலக்ட் பண்ணி அவங்களோட jersey பின்னாடி வந்து போட்டுக்கலாம். அந்த வகையில ஆல்ரெடி ஒரு பிளேயர் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது அவர் வச்சிருக்க jersey நம்பரை வந்து இன்னொரு பிளேயர்னால வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு தினேஷ் கார்த்திக் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட jersey நம்பர் வந்து 19. இப்ப இந்த நம்பரை வந்து இன்னொரு பிளேயர்னால யூஸ் பண்ண முடியாது. ஒருவேளை தினேஷ் கார்த்திக் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இந்த நம்பரை வேற யாராவது ஒரு பிளேயர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா தோனியோட jersey நம்பரையும் சச்சின் டெண்டுல்கரோட jersey நம்பரையும் எந்த பிளேயருமே அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமும் கூட நினைச்சாலும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ரூலை வந்து போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு பிசிசிஐ இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், தோனியோட jersey நம்பர் தான் ஆல்ரெடி எந்த பிளேயருமே யூஸ் பண்றது இல்லையே, அப்படி இருக்கும்போது ஏன் திடுதுப்புன்னு இந்த மாதிரி வந்து jersey நம்பரை வந்து ரிட்டையர் பண்ணணும்? ஆல்ரெடி அவங்கவுங்க பிளேயர்ஸ் பாட்டுக்கு தானே வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது இது தேவையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப சச்சினோட jersey நம்பரை 2017 எப்ப வந்து ரிட்டையர் பண்ணாங்கன்னா, அதுக்கு முன்னாடி தாக்கூர் வந்து சச்சினோட jersey நம்பரான 10ஆம் நம்பரை வந்து திடுதுப்புன்னு போட்டுட்டு வந்துட்டாருங்க. இதுக்கப்புறம் ரசிகர்கள் வந்து அவரை பங்கமா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா சச்சினோட நம்பரை போட்டு வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் வந்து அதுக்கு லாயக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பிசிசிஐ வந்து முடிவெடுத்து சச்சினோட jersey நம்பரை வந்து ரிட்டையர் பண்ணாங்க. அதனால இதே மாதிரி தோனியோட jersey நம்பரை யாருமே போட்டுட்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் அவருக்கு மரியாதை கொடுக்கும் விதமா இந்த மாதிரி அவரோட நம்பரை வந்து ரிட்டையர் பண்ணிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயம் வந்து தோனி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா வந்து இருக்குங்க. ஏன்னா தோனி என்னதான் நம்ம இந்தியன் cricket டீமை விட்டு போனாலுமே இன்னும் அவரோட நினைவுகள் வந்து நம்ம கூட வந்திருக்கு. ஒவ்வொரு தடவையும் நம்ம கப்படிக்க முடியாம போகும்போதும் சார் இந்த இடத்துல தோனி இருந்தா எப்படி இருந்திருக்கும், இந்த தடவை வேர்ல்டு கப் ஃபைனல் அப்ப கூட நமக்கு அப்படிதான் வந்து தோணுச்சு. இவ்வளவு தூரம் நம்ம கடைசி வரைக்கும் வந்துட்டோம், நம்மளோட இந்தியன் cricket பிளேயர்ஸ் கிட்ட டேலண்ட் இருக்கு, எல்லாம் இருக்கு, அப்படி இருந்தும் நம்மளால ஒரு ஐசிசி ட்ரோஃபி கூட வின் பண்ண முடியலையே, இதுக்கான காரணம் என்ன? உண்மையில தோனி மாதிரி ஒரு கேப்டன் வந்து நமக்கு வேணும்ப்பா. அவர் வந்து விளையாடலனா கூட நம்ம இந்தியன் cricket பிளேயர்ஸ்க்கு கைடன்ஸாவது வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா கண்டிப்பா நம்மளால ஐசிசி டிராஃபிஸை வந்து வின் பண்ண முடியும். அதனால அவர் நம்ம இந்தியன் cricket டீமுக்கு கோச்சா வரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் தோனி ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துல பிசிசிஐ வந்து அவரை கௌரவப்படுத்தும் விதமா இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.